விவாகரத்து கோரிய தனது மனைவியை தூக்கிக் கொண்டு ஓடிய கணவனின் செயல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது, இதன் விவரம் என்ன பார்க்கலாம். சீனாவில் இருபது வருடங்களாக லீ மற்றும் சென் கணவன் மனைவியாக வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில்தான் இவர்களுக்கு இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டுள்ளது. இதனை பொறுத்து கொள்ள முடியாத மனைவி சென் ஒரு நாள் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் கணவர் தன்னிடம் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பதாகவும் கொடுமைப்படுத்தியதாகவும் தெரிவித்து தங்களுக்கு விரைவில் விவாகரத்து வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கணவன் மனைவி இருவரும் இணைந்து வாழ சம்மதம் உள்ளதா என்று கேட்டுள்ளார். இதற்கு கணவன் விருப்பமில்லை என்று தெரிவிக்கவே மனைவி விவாகரத்து வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் மனைவி தன்னை விட்டு பிரிந்து விடுவார் என்று உணர்ந்த கணவர் குண்டுக்கட்டாக மனைவியை தோளில் தூக்கிக் கொண்டு நீதிமன்றத்திலிருந்து ஒரே ஓட்டமாக ஓடியுள்ளார். இதனால் மனைவி சென் அலறவே அதை கண்ட அதிகாரிகள் லீயை பிடித்துள்ளனர். இதை கண்ட நீதிபதி இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தருகிறேன் லீ என்று கூறி இனிமேல் இவ்வாறு செய்யக்கூடாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் மன்னிப்பு கடிதம் ஒன்றை எழுதி கொடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து கடிதம் எழுதிய லீ, எனது தவறின் தீவிரத்தையும் அதன் எதிர்மறையான தாக்கத்தையும் இப்போது உணர்கிறேன். எதிர்காலத்தில் இந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டேன் என்றும் உறுதியளிப்பதாக தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து கணவன் மனைவி இடையே இன்னும் பிணைப்பு உள்ளது என்று கூறிய நீதிபதி வழக்கை தள்ளுபடி செய்துள்ளார். இந்த சம்பவத்தை போன்றே தமிழ் சினிமாவில் ஓ my கடவுளே படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் மனைவியை தூக்கிக் கொண்டு ஹீரோ ஓடுவது போல காட்சி இடம்பெற்றிருக்கும். அதில் விஜய் சேதுபதி அசோக் செல்வனுக்கு வாய்ப்பு கொடுப்பார். இங்கே நீதிபதி கொடுத்திருக்கிறார் என்று நெட்டிசன்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் உண்மையான காதலுக்கு முடிவே இல்லை என்றும் கமெண்ட் செய்துள்ளனர்.